kovai கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட தபால் தந்தி ஊழியர் குடியிருப்பு பகுதியில் புதிய ஃபேவர் பிளாக் பதிப்பதற்கான பூமி பூஜை மே 28ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிகழ்வில் அறிவரசு தலைமை வகித்தார். நகராட்சி ஆணையாளர் மதுமதி முன்னிலை வகித்தார். மேலும் இதில் நகராட்சி உறுப்பினர்கள் பாலசுப்ரமணியம், துரை செந்தில் மற்றும் தபால் தந்தி ஊழியர் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவையில் கனமழை பெய்து வருவதோடு புயல் காற்று வேகமாக வீசி வருகிறது. இதனால் கோவை, கூடலூர் நகராட்சி பகுதிகளில் மே 28ஆம் தேதி மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் வார்டு எண் 25 இடிகரை நோக்கி செல்லும் சாலையில் காற்றினால் விழக்கூடிய அபாயத்தில் உள்ள மரங்களின் கிளைகளை அப்புறப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இதர வார்டுகளில் மழைநீர் தேங்காத வண்ணம் அகற்றும் பணிகளும் கால்வாய் தூர்வாரும் பணிகளும் என முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளனர்.